அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். நம்மளுடைய கால் கட்டவிரல் அருகில் இருக்கக்கூடிய விரல் பெரிதாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். பொதுவாக எல்லாரும் சொல்லக்கூடிய விஷயம், இவங்க யாருக்கும் அடங்க மாட்டாங்க, வாய் அதிகமாக இருக்கும் அப்படின்னு தானே கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் சாமுத்ரிகா லட்சணத்தில் காலில் இருக்கக்கூடிய கட்டவிரல் அருகில் இருக்கக்கூடிய விரல் பெருசாக இருந்துச்சுன்னா என்ன மாதிரியான பல சுவாரஸ்யமான விஷயங்கள் சொல்லியிருக்காங்க தெரியுமா? நான் உங்கள் சீனிவாசன் தமிழ்செல்வி மணி. இவங்களுடைய குணாதிசயங்கள், பண்புகள் என்ன அப்படின்னு பல சுவாரஸ்யமான விஷயங்கள், உங்களுக்கு பயனுள்ள விஷயங்கள் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
இது வரைக்கும் இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும்.
சாமுத்ரிகா லட்சணம், அங்க லட்சணம், கை ஜோதிடம், உடல் அமைப்பு, இதை வச்சு பல விஷயங்கள் சொல்லப்படுது. அதில் பெண்களுடைய கால் கட்டவிரல் அருகில் இருக்கக்கூடிய விரல் பெரிதாக இருந்தால், நீங்கள் திருமணம் செய்யக்கூடிய பெண்ணுக்கு இது போல் அமைப்பு இருந்தால், உங்களுடைய தோழிக்கு இது போல் அமைப்பு இருந்தால், ஏன் உங்களுடைய சகோதரிக்கு இது போல் அமைப்பு இருந்தால் என்ன பண்பு என்ன குணம் அப்படின்னு தெரிஞ்சுக்குங்க. கட்டை விரல் என்பது அனைத்திற்கும் முதன்மையானது அப்படின்னு நம்மளுடைய சாஸ்திரத்தில் சொல்கிறாங்க. அதுக்கு அருகில் இருக்கக்கூடிய விரல் நீளமாக இருந்தால் அந்த பெண்ணின் குணம் எப்படி இருக்கும் அப்படின்னா, திறமை ரொம்ப அதிகமாக இருக்கும், ரொம்பவும் சக்தி படைத்தவர்களாக இருப்பார்கள், ரொம்பவும் ஆற்றல் படைத்தவர்களாக இருப்பார்கள். சோம்பேறியாக உட்கார மாட்டாங்க, ரொம்ப சோர்வாக இருக்க மாட்டாங்க, எதிர்மறை எண்ணங்கள் நிறைந்து இருக்க மாட்டாங்க. ரொம்பவும் உற்சாகமாகவும் சுறுசுறுப்பாகவும் ஆக்டிவாகவும் எனர்ஜெட்டிக்காகவும் இருப்பாங்க. இவங்களை பார்க்கும்போதே நம்ம உடம்புக்குள்ளே ஒரு சந்தோஷம், ஒரு நம்பிக்கை, ஒரு மகிழ்ச்சி ஏற்படும். இது போல் அமைப்பு கொண்டவர்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு சக்தி அவங்களுக்குள்ள இயற்கையாகவே இருக்கும். புத்தி கூர்மை அதிகமாக இருக்கும். ஒரு விஷயத்தை நீங்கள் சொன்னால் போதும், அதில் இருக்கக்கூடிய எல்லா விஷயத்தையும் புரிந்து கொள்ளும் வல்லமை இவங்களுக்கு இருக்கும். மேக்ஸில் சில சப்ஜெக்ட் சொன்னால் சிலருக்கு புரியாது, ஆனால் இவங்களுக்கு சொல்லவே தேவையில்ல, அதை காட்டினாலே அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிற அளவுக்கு ஞானம் இவங்களுக்கு இருக்கும். முடிவெடுக்கும் திறன் அதிகமாக இருக்கும். கட்டை விரல் என்பது முதன்மையான விரல் அப்படின்னு நான் சொல்லிட்டேன். அதுக்கு அருகில் இருக்கும் விரல் நீளமாக இருந்தால் இவர்கள் முடிவெடுக்கும் திறன் அதிகமாக இருக்கும். ஒரு விஷயத்தில் சரியான முடிவை சரியான நேரத்தில் கரெக்டாக எடுப்பாங்க. அந்தளவுக்கு ஒரு தன்மை, ஒரு திறமை இவங்களுக்கு இருக்கும். ஒரு விஷயத்தில் இருக்கக்கூடிய நல்லது கெட்டது இது ரெண்டுத்தையும் தனித்தனியாக பிரித்து அறிந்து செயல்படும் ஒரு வல்லமை இவங்களுக்கு இருக்கும். வெளுத்ததெல்லாம் பால் அப்படின்னு நினைக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. சில பெண்கள் பார்த்தீங்கன்னா யாரை பார்த்தாலும் நம்பிடுவாங்க, எந்த ஒரு விஷயம் கேட்டாலும் உண்மை அப்படின்னு நினச்சிருவாங்க. ஆனால் இவங்ககிட்ட எந்த ஒரு விஷயம் சொன்னாலும் அது நல்லது கெட்டது எது, அது உண்மை எது பொய் எது அப்படின்னு ரொம்ப தீர்க்கமாக முடிவெடுப்பாங்க. மேலும் யாரை பார்த்தாலும் அவ்வளோ சீக்கிரம் நம்ப மாட்டாங்க. இவன் எதுக்காக நம்மக்கிட்ட பேசுகிறான், அவன் எதுக்காக சிரிக்கிறான் அப்படின்னு மிக சரியாக முடிவெடுக்கும் திறன் இந்த அமைப்பு கொண்ட பெண்களுக்கு இருக்கும். பேச்சு திறமை ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால இவங்க வாயாடி அப்படின்னு எல்லார்ட்டையும் பேர் எடுப்பாங்க. ஆனால் சரியான காலம் வரும்போது இவங்க மிகவும் திறமைசாலி அப்படின்னு எல்லோராலும் உணரப்படுவாங்க. பேச்சு திறமை என்பது சரியான நேரத்தில் சரியான அளவில் நல்லா ஸ்ட்ராங்காக பேசுறது தான் திறமை அப்படின்னு சொல்லுவாங்க. வீண் வார்த்தை இவங்க பேச மாட்டாங்க. சரியான அளவு சரியான நேரத்தில் பேசுவாங்க. என்ன ஒன்று, பெரியவங்க இருக்கும்போது பேசுவதால் இவங்களை வாயாடின்னு சொல்லுவாங்க. சாதாரண ஒரு விஷயம்தான். கட்டவிரல் என்பது அனைத்திற்கும் முதன்மையான ஒரு விரல். அதை விட இந்த விரல் நீளமாக இருக்கும். அதே போல் வீட்டில் பெரியவர்கள் இருந்தாலும் அவர்களை விட இவங்க திறமைசாலி, புத்திசாலி என்பதால் அவங்களை விட இவங்க அதிகமாக தான் பேசுவாங்க. எதனால இவங்க வாயாடி அப்படின்னு எல்லோரிடமும் தவறான ஒரு பேர் வாங்குவாங்க. தலைமை ஏற்கும் பண்பு இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். வீட்டில் அப்பா இருந்தாலும் சரி, இல்லை கணவர் இருந்தாலும் சரி, அண்ணன் இருந்தாலும் சரி, இல்லை இதை விட பெரியவங்க யாராக இருந்தாலும் சரி, அவர்கள் அனைவரையும் வழிநடத்தி அவர்கள் அனைவருக்கும் தேவையான சரியான ஆலோசனை சொல்லும் அளவுக்கு ஒரு திறன் படைத்தவர்களாக இவங்க இருப்பாங்க. மேலும் ஒரு குடும்பமாக இருந்தால் சரி, இதே ஒரு அலுவலகமாக இருந்தாலும் சரி, பாஸ், ஹெட்மாஸ்டர் யாராக இருந்தாலும் இவங்களை கேட்டு தான் ஒரு சரியான முடிவெடுக்கவும், இவங்களை கேட்டு தான் ஒரு விஷயத்தை செயல்படுத்தவும் அவங்க ப்ரிப்பராக இருப்பாங்க. அந்த அளவுக்கு திறமை சக்தி இவங்களுக்கு இருக்கும். மேலும் நடக்கப் போவதை அறியும் தன்மை கொண்டவர்களாகவும் இருப்பாங்க. ஒரு விஷயம் நடக்க போகுது அப்படின்னா அது எப்படி நடக்கும், அது எப்படி போய் முடியும் அப்படின்னு இவங்க முன்னாடியே பிளான் பண்ண அளவுக்கு உங்களுக்கு திறமை இருக்கும். அது முன்னாடியே சரியாக யூகிக்கும் அளவுக்கு திறமையும் இருக்கும். நடக்கப் போவதை முன்னாடியே அறியும் வல்லமை இவங்களுக்கு இருக்கும். இதுபோல் அமைப்பு கொண்ட பெண்களை நீங்கள் சந்தித்தால் திருமணம் மனப்பூர்வமாக செய்து கொள்ளலாம். கணவன் வந்து குடும்பத்தில் சரியான ஒரு பொறுப்பு இல்லாமல் இருந்தாங்க அப்படின்னா இதுபோல் அமைப்பு கொண்ட பெண்ணை திருமணம் செய்து வைத்தால் அந்த குடும்பத்தையும் அந்த கணவனையும் சரியான முறையில் வழிநடத்தும் திறமை இவங்களுக்கு மட்டும்தான் உண்டு. ஒரு நிர்வாகமாக இருந்தாலும் சரி, அந்த நிர்வாகத்தை நல்ல முறையில் முன்னேற்றத்திற்கு கொண்டு போகும் ஒரு வல்லமை இவர்களுக்கு உண்டு. இதுபோல் அமைப்பு கொண்ட பெண்ணை நீங்கள் திருமணம் செய்வது ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டம்.
நான் சொன்ன தகவல் உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். உங்களுடைய கால் கட்டவிரலுக்கு அருகில் இருக்கக்கூடிய விரல் எப்படி இருக்குது, உங்களுடைய அனுபவம் என்ன அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய T Tamil Technology என்ற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான வீடியோவில் சந்திப்போம். Thank you for வாட்சிங்.